அனைவருக்கும் Padmam சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது சென்னை திருவொற்றியூரில் அமைந்துள்ள அருள்மிகு தியாகராஜர் மற்றும் வடிவுடை அம்மன் சமேத திருக்கோயில்.
கற்கள் எல்லாம் சிவலிங்கமாகவும் சிதறிய மண்ணெல்லாம் திருநீராகவும் காட்சியளித்த அருள்மிகு தியாகராஜர் இத்தலத்தில் நடராஜராக அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். அருள்மிகு வடிவுடையம்மன் கோவில் நாட்டிலுள்ள 51 சக்தி பீடங்களில் இத்திருத்தலமும் ஒன்றாகும்.
இந்த தியாகராஜர் திருக்கோயில் தமிழ்நாட்டின் சென்னையின் வடபகுதியில் திருவொற்றியூரில் அமைந்துள்ளது. இந்த கோவில் 7ஆம் நூற்றாண்டில் உருவானது. இந்த திருக்கோயிலில் 3 கொடிமரங்கள் உள்ளன. முதல் கொடிமரம் தியாகராஜருடையதும், இரண்டாவது கொடிமரம் வடிவுடை அம்மனுக்கும், மூன்றாவதாக உள்ள கொடிமரம் தியாகராஜரின் தொண்டன் சுந்தரருக்கும் ஆனது.
அருள்மிகு தியாகராஜர் வடிவுடையம்மன் கோவிலில் அப்பரும் சம்பந்தரும் சுந்தரரும் மூவரால் தேவாரம் பாடப்பட்ட தலமாகும் என்றும் பட்டினத்தாருக்கும் இத்தலத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அவருடைய ஜீவசமாதி கோயில் அருகில் உள்ளது.
சந்நிதிகளும் தனித்தனியாக 3 அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தில்தான் அருள்மிகு தியாகராஜ பெருமான் தன் தொண்டர் சுந்தரரின் திருமணத்திற்காக சங்கிலி நாச்சியார் என்ற பெண்ணிடம் தூது சென்றதாகவும், அதன் பேரில் மகிழம் மரத்தின் பின்புறம் பிரம்மா, மகாவிஷ்ணு, சிவன் ஏகபாத மூர்த்தியாக காட்சியளித்ததாகவும் கூறப்படுகிறது. அதனால் இந்த திருத்தலத்தில் தியாகராஜருக்கும் தாயார் திரிபுர சுந்தரிக்கும் திருக்கல்யாணம் நடைபெறுவதற்கு பதிலாக சுந்தரருக்கு திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெறுகிறது. எனவே தியாகராஜ சுவாமிகள் கல்யாண வரமளிக்கும் கடவுளாக இங்கு அருள் பாலிக்கிறார்.
அதாவது திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் வசந்த உற்சவம் கடந்த 23ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கு. 6ஆம் தேதி நிறைவடையும். வசந்த உற்சவம்ன்றது வசந்த காலத்தோட தொடக்கத்தை முன்வைத்து தான் வந்து இந்த விழா வந்து கொண்டாடப்படுகிறது. இப்போ எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அதீதமான வெயிலில் மக்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் சுவாமியை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்காக இந்த குளிர வைக்கிற ஒரு நிகழ்ச்சியாக, வசந்தத்தை வந்து நம்ம வரவேற்கிற ஒரு நிகழ்ச்சியாக தான் நம்ம வந்து இதை கொண்டாடுறோம். ஒவ்வொரு திரு ஆலயங்களையும், வைணவமாக இருக்கட்டும் சைவமாக இருக்கட்டும், எல்லா திருக்கோயிலையும் இந்த வசந்த உற்சவம்ன்றது இந்த மார்ச் ஏப்ரலில் தொடங்கி மே வரைக்கும் இது வந்து ஸ்டார்ட் ஆகி முடியும், நிறைவடையும். இந்த உற்சவ காலம்ன்றது வந்து எதுக்காகன்னா, குறிப்பாக வந்து நமக்கு நல்லா வசந்தமான ஒரு வாழ்வு வரணும் அப்படிங்கிறத வந்து கருத்தில் கொண்டுதான். சாமி சந்தோஷமா இருந்தாதான் மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா? அதனால இந்த வசந்த உற்சவம்ன்றது சுவாமிக்கு இளவேனில் நம்ம வந்து அவருக்கு வீசுறதும் அவரை வந்து குளிர்ச்சி படுத்துறதும் அப்படி பண்ணும்போது வெப்பத்துல இருந்து நம்மளும் தப்பிச்சிக்க முடியும். இந்த வெப்பம்ன்றது வந்து வெயிலோட தாக்கத்தை மட்டும் சொல்ல முடியாது, நம்மளுக்கு நெகட்டிவான நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காக சுவாமியோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கணுன்றதுக்காக இந்த வசந்த உற்சவன்ற விழாக்கள்லாம் வந்து எல்லா திரு ஆலயங்களிலும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது.
இந்த திருத்தலத்தில் தியாகராஜ சுவாமிகள் ஆதிபுரீஸ்வரராகவும் காட்சியளிக்கிறார். புற்றுக்களால் உருவான சுயம்பு லிங்கமாக இருப்பதால் அபிஷேகம் கிடையாது. வருடத்தில் 3 நாட்கள் மட்டும் வெள்ளிக் கவசம் அகற்றி புனுகு பூஜை செய்யப்படுகிறது. மற்றொரு சன்னதியில் திருவொற்றீஸ்வரர் காட்சியளிக்கிறார். இவர் வெற்றியின் சின்னமாக அருள் பாலிக்கிறார். அருள்மிகு வடிவுடையம்மன் ஞானாம்பிகையாக இங்கு காட்சியளிக்கிறார். தினந்தோறும் உச்சிகால பூஜையின் போது சிவப்பு நிற புடவை சாற்றப்பட்டு பலாப்பழம் படைத்து பூஜை செய்யப்படுகிறது. ஞானாம்பிகையாக வடிவுடையம்மன் இங்கு ஞானத்தின் உருவமாக காட்சியளிப்பதால் அறிவுத்திறனை வளர்க்கிறார். இதனால் குழந்தைகள் கல்வியில் மேன்மையடைய வடிவுடையம்மனை வேண்டிக் கொள்ளலாம். உலகிலேயே எந்த கோவிலிலும் இந்த காட்சியை காண இயலாதபடி வடிவுடையம்மன் வாகனம் சிம்மத்தில் வீற்றிருக்க நந்தி தேவர் தியாகராஜர் சுவாமியை ஒரு கண்ணாலும் தலை சாய்த்து வடிவுடையம்மனையும் பார்ப்பது போல அமைந்திருக்கிறது.
திருவிழாக்கள்: மாசி பிரம்மோற்சவம், வசந்த உற்சவம், சிவராத்திரி, தைப்பூசம், நவராத்திரி, ஸ்கந்த சஷ்டி, ஆடிப்பூரம், ஆருத்ரா தரிசனம், வட்டப்பாறையம்மன் உற்சவம், பௌர்ணமி நாட்களில் அபிஷேகம் நடைபெறும். பாவம் தீர்க்கும் பிரம்ம தீர்த்தம். இத்திருத்தலத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தின் தண்ணீரை தலையில் தெளித்தாலே பாவம் போய்விடும் என்பது ஐதீகம்.
மேலும் தியாகராஜர் சுவாமிகள் கோயிலில் நால்வர் சன்னதி, விநாயகர், முருகப்பெருமான், அண்ணாமலையார், அது மட்டுமின்றி 27 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி சிவலிங்கம், வனக்காளி, பைரவர் சன்னதி மற்றும் கம்பருக்கு கவிதை எழுத இரவில் தீப்பந்தம் பிடித்து விட்ட விட்டுப்பாறை அம்மன் என்ற சிறப்பும் இங்கு உள்ளது. இந்த திருத்தலத்தின் தலவிருட்சமாக அத்தி மரமும் மகிழ மரமும் வீற்றிருக்கிறது. பிரம்ம தீர்த்தம் மற்றும் ஆதிகேச தீர்த்தம் என இரண்டு தீர்த்தங்களும் அமைந்துள்ளன. கார்த்திகை மாதமும் பௌர்ணமி தினமும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. எனவே அனைவரும் இந்த திருத்தலத்தின் இறைவனை வணங்கி திருமணம், அறிவுத்திறன் மற்றும் அனைத்து விதமான சுபகாரியங்களும் நல்ல முறையில் நடக்கப்பெற இறைவனை மனமாற வேண்டிக் கொள்ளலாம். இது போன்ற பல பயனுள்ள பதிவுகளைக் காண Padmam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.